Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி நம்ம welcome பண்ணுற விதம் வேறு மாதிரி இருக்குல்ல? ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்து தை அமாவாசை. எல்லாரும் அவங்க முன்னோர்களை நினச்சி நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சோறாக்கி நீங்கள் ஒரு குழம்பு வச்சாலும் அதை நம்ம முன்னோர்களை நினச்சிக்கிட்டு இலை போட்டு சாப்பிடுவோம். வீடெல்லாம் அலசி விட்டுட்டு போர்வை பாய் எல்லாம் காலையிலேயே அலசி எல்லாம் காய போட்டுட்டு பட்டறைக்கு ஆடு மேய்க்க வந்திருக்கேன். பன்னெண்டு மணிக்குள்ளே நான் வீட்டில் போய் சமைக்கணும். சமைச்சு குளிச்சுட்டு சமைக்கணும். சமைச்சிட்டு இன்றைக்கி நாங்கள் சாமி கும்பிடுவோம். ஆமாம், எங்களால் முடிஞ்சது ஒரு சோறு சாம்பார் ஒரு கூட்டு வச்சு சாமி கும்பிடுவோம். நம்ம வசதிக்கு இருக்கிற மாதிரி கும்பிடலாம். சரி, வீடியோக்குள்ளே போமா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பிரசவத்துக்கு என் வீட்டுக்காரர் ரெண்டு பிரசவத்துக்கு கூட இல்லை. இது நான் எதுக்காக ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, robosankar இருக்கார்ல, அவர் பொண்ணு பாண்டியம்மாவுக்கு குழந்தை பிறந்ததுக்கு, பாண்டியம்மா இல்லை இந்திரஜா தான், அது பாண்டியம்மானே நமக்கு வாயில் வருது. இந்திரஜாவுக்கு குழந்தை பிறந்த வீடியோ பார்த்தேன். அதை வந்துச்சு, ரெக்கமெண்ட் ஆகி வந்துச்சு, பார்த்தேன். அந்த புள்ள பிறக்கையில் டாக்டர் காலில் விழுகுறாங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கையில நமக்கு சந்தோஷமாக இருக்குது. எனக்கெல்லாம் அழுகையே வந்துருச்சு. ஏன்னா நம்ம பழைய அதையெல்லாம் தாண்டி வந்திருக்கோம் இல்லையா, அந்த ஒரு நினைவுகள் ஞாபகம் வந்துருச்சு. பாடுறா, ஒரு பிள்ளை பிறக்கையில் என்ன சந்தோஷம், பலூன் வச்சுருக்காங்க, ஒரு பக்கம் வீடியோ எடுக்காக, ஒரு பக்கம் அழுகுறாங்க, காலில் விழுந்து கும்பிட்றாங்க, டாக்டர் காலில் விழுந்து. பார்க்கும்போது எனக்கு என்னுடைய கடந்த கால நினைவுகள் ஞாபகம் வந்துச்சு. இன்னும் வருங்காலத்தில் இப்போ ஆறு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் மூணு மாதத்துல நமக்கு ரிலீஸ் ஆயிரும். புதுப்படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி நமக்கு வந்து பேபி ரிலீஸ் ஆயிரும். அந்த நம்ம கூட யார் இருப்பா அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். யார் இருப்பா? ஏன்னா ஏற்கனவே தருண் குழந்தை பிற தருணுங்கிறது யாருன்னு என் மூத்த பையன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. தருண் மூத்த பையன், சுந்தர் சுந்தரச்செல்வன் இளைய பையன், ரெண்டு பேர் பேர் தான் சேனலுக்கு வச்சுருக்கேன். தருண் பிறந்தப்ப எங்கள் அம்மா மட்டும்தான் கூட இருந்துச்சு, வேறு யாருமே இல்லை. எங்கள் அம்மா தான் கூட இருந்துச்சு. நான் தலைப்பிரசவங்கிறதுனால அம்மா ஊரில் தான், எங்கள் வீட்டுக்காரர் கும்பகோணத்தில் தான் இருந்தார். எங்கள் அம்மா வீடு தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட டிஸ்டன்ஸ் வந்து வரணும்னா காலையில் கிளம்புனா சாயந்தரம் ஆயிரும் என்னை வந்து பார்க்கறதுக்கு. ஆனால் அவர் வந்து வளகாப்பு போட்டு என்னைய விட் என்னை அனுப்பி விட்டுறதோட ஒரே ஒரு நாள் மட்டும் என்னை பார்க்க வந்தார். அதோட சரி, அவர் வரவே இல்லை. வந்து ரெண்டு நாள் இருந்தாருங்க. அப்புறம் கூட பார்க்க வரல. குழந்த பிறந்துருச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மத்தியானம் ஒரு மணிக்கு தருண் பிறந்தான். நைட்டு கிளம்பி கா மறுநாள் காலையில் விடிய ஏழு மணிக்கு வந்துட்டாங்க பார்க்க. பார்த்தாரு, கூட ரெண்டு மூணு நாள் இருந்தார். இருந்து வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு போனவர் தான். மறுபடியும் கூப்பிட வரல. எங்கள் மாமனார் எங்கள் மாமியார் தான் வந்து கூப்பிட்டு வந்தாங்க.
ஏன்னா அவர் வந்து பிஸ்னஸ் மேன். அப்படி எதுன்னு தெரில, எதுக்காக தெரில, அவருக்கு கிராமம் பிடிக்கலையா என்னன்ட்டு. அப்போ ரெண்டாவது பிள்ளைக்கு, என் ரெண்டாவது மகனுக்கு சுந்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் குழந்தை பிறந்ததுக்கு சொல்கிறேன் இந்த மாதிரி இன்னைக்கு வந்து டேட்டு முடிஞ்சு மூணு ரெண்டு பிள்ளைக்குமே எனக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா வலி வராது. கொடுத்த டேட்டு முடிஞ்சிடும், டெலிவரி டேட்டு முடிஞ்சு மூணு நாள் கழித்து ஊசி போட்டு வலி வந்து அப்படித்தான். தருணுக்கு வலி வந்து ஊசி போட்டு ரெண்டு நாள் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. வலி வந்து அதுக்கப்புறம் போனேன். இந்த பிள்ளைக்கு வலியும் வரல ஒன்றும் வரல. ரெண்டாவது பிள்ளைக்கு எங்கள் மாமனார் மட்டும்தான் இருக்கார். எங்கள் மாமியார் இறந்துட்டாங்க அப்போ பதினாறு நாள். அம்மாவும் இல்லை இறந்துட்டாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கீரை விற்கிற அம்மாவை கூப்பிட்டு போயிருந்தேன். என் பிரசவ ஸ்டோரியை ரெண்டு மூணு வாட்டி சொல்லியிருக்கேன். அது எதுக்காக சொல்ல வரேன்ட்டு சொல்கிறேன் பின்னாடி. அப்போ கீரை விற்கிற அம்மாவை கூப்பிட்டு போயிட்டோம். அந்த அம்மா தான் கூட இருந்தாங்க, வேறு யாரும் இல்லை. குழந்த பிறந்து குழந்த பிறந்துருச்சுன்னு சொல் சொல்லி கொஞ்ச நேரத்தில் எங்கள் வீட்டுக்காரர் வராரு. ரெண்டு பிள்ளைக்குமே என் வீட்டுக்காரர் எங்கள் பிரசவத்துக்கு என் கூட இல்லை. அவர் மூஞ்சையே நான் பார்த்துட்டே போகல. மூணாவது பிள்ளைக்காவது அவர் என் கூட இருப்பாருன்னு இருக்கணுங்கிறது என் ஆசை. இது வரைக்கும் நான் அவர்கிட்ட நான் வெளிப்படையாக பேசினதே இல்லை. என் வீட்டுக்காரர் ரொம்ப ஓப்பனாலாம் பேசவே மாட்டார். சாப்பிட வராரா, சோறு போடுமா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ கும்பகோணம் போகிறாருன்னா எங் நான் ஒரு வேலையாக போகிறேன்னு சொல்லிட்டு போவார் தவிர என்ன வேலையாக போகிறேன் எதுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போக மாட்டார். எங்கே போகிறேங்கிற முக்கிய இதையும் சொல்லிட்டு போக மாட்டார். நானும் கேட்க மாட்டேன். ஒரு வாட்டி கேட்டேன்னா அது ஒரு வேலையாக போகிறேன் அப்படின்ட்டு போயிடுவார். நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைப்போம்ல பொம்பளைங்க, எங்கே போகிறாரு என்ன செய்கிறாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைப்போம்ல. நான் அப்படி கிடையாது. கடைக்கு போனாலும் சொல்லிட்டு போவேன். ஒரு ஒரு மிளகா இல்லைனாலும் சரி, தக்காளி இல்லைன்னாலும் சரி, மூச்சு விட்டால் கூட எதுனாலும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிடுவேன். நிறைய பெண்கள் அப்படி தானே. ஏன்னா எனக்கு அக்கா பேசுறதுக்கு யாரும் கிடையாது கும்பகோணத்தில். வீடை வீடை விட் வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். அந்த மாதிரி இருக்கிறதுனால எதுனாலும் எனக்கு பெஸ்ட்டு. நான் எதுனாலும் சண்டை போட்டாலும் அவர் கூட தான், நம்ம ஏதாவது முக்கியமான விஷயம்னாலும் என் வீட்டுக்காரர் கூட தான். வேறு யார்கிட்டையும் நம்ம வெளியில் போய் உட்காந்து பேசுகிற அளவுக்கு இங்கே கிடையாது எனக்கு. அந்த மாதிரி இருக்கிறதுனால எதாக இருந்தாலும் நான் அவர் சொல்லுவேன். ஆனால் அவருக்கு வந்து வெளியில் பழக்கம் நிறைய இருக்குல்ல, போக வர ஆளுங்களோட சேர்ந்து உட்கார பேச ரயில் அடிக்க போக வாக்கிங் போக அப்படி இருக்கிறதுனால என்கிட்ட சில விஷயங்களை அவர் சொல்ல மாட்டார். இந்த கடன் விஷயங்கள், கடன் கட்டுறது, கடன் இல்லைன்னா என்ன செய்ய, பணம் இல்லைன்னா இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ண மாட்டார். ஒருத்தவங்க அதை புலம்புவாங்கள்ல, அப்படி புலம்ப மாட்டார். ஆமாம், இந்த வீடியோ மூலயமா அவர் தெரிஞ்சுக்கணும்னு அவர்கிட்ட கூட நான் கேட்கல. குழந்தை பிறக்கும்போது மூணாவது பிள்ளைக்காவது பக்கத்தில் இருக்கணுங்கிறது என் ஆசை. சரி, எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறோம்ல, இவ்வளோ கஷ்டப்படுறீங்கள, எதுக்கு உங்களுக்கு மூணாவது பிள்ளை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம வந்து கஷ்டப்படுறோம், நம்ம ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஒத்தையில் இருக்குங்க, நம்ம மூணாவது பிறக்கிற பிள்ளையாவது நம்ம பிள்ளைகளுக்கு துணைக்கு துணையாக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு நற்பாசை தான், வேற ஒன்றும் இல்லை. எங்கள் வீட்டுக்கார் வந்து விட்டார். அவர் இருக்கும்போது நான் வீடியோ எடுக்க மாட்டேன், அப்படியே இருங்க.
காய்கறி வாங்கி கொடுத்துட்டு மகாமக குளத்துக்கு இன்னைக்கு அமாவாசை இல்லையா, தை அமாவாசைங்கிறதுனால மகாமக குளத்துல போய் குளிச்சுட்டு மாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு வருவாங்க. அதுக்காக போகிறாரு. சீக்கிரமே போகணும்னு இன்னைக்கு லேட்டாக போகிறாரு. கேரட். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுன்ட்டு ரொம்ப ஒரு வேதனையில் இருந்தேன். ஏன்னா உங்கள் பாண்டியம்மா பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் கஷ்டம். ஏன்னா அவங்கள மாதிரி நமக்கு யாரும் இல்லையே, பிள்ளை பிறக்கையில் நமக்கு யார் இருப்பான்னு நினைக்கும்போது ஒரு வருத்தம். நான் நான் குழந்த குழந்த பெக்கிறேன்னா ஒரு ஃபோன் பண்ணு நான் வர்றேன்னு சொன்னது எங்கள் அக்காவை தவிர யாரும் சொல்லலை இது வரைக்கும். சொந்தக்காரவங்களில் சொல்கிறேன். வழி வந்துட்டால் ஃபோன் பண்ணு, உடனே ஊர்லேருந்து கிளம்பிடுறேன் அப்படின்னு சொன்னது என் கூட பிறந்த எங்கள் பெரியக்கா. அது மட்டும்தான், வேறு யாருமே சொல்லலைங்க இது வரைக்கும். இங்கேயும் இருக்காங்க தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க, ஊர்லேயும் இருக்காங்க. ஒரு பேச்சுக்கு கூட வழி வழி வந்தால் சொல்லு வரேன்னு இது வரைக்கும் யாருமே சொல்லலை. எங்கே நம்ம கூப்பிட்டுருவோமோன்னு ஒரு பயம் அவர்களுக்கு. கூப்பிடவே மாட்டேன். கோடி ரூபா கொடுத்தாலும் சொந்தம் வந்தால் எனக்கு வேண்டாம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது பிள்ளைக்கு அப்படித்தான் கூப்பிட்டேன். ஒரு ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டேன் சொந்தத்தில், வர முடியாதுன்ட்டாங்க. அதுலேருந்து நம்ம என்ன காசு பணம் கேட்டு உதவி கேட்டு போயிருமோ என்னமோன்ட்டு பயப்பட்டுட்டாங்க. அதுலேருந்து அப்போ வெறுத்தது தாங்க சொந்த பந்தத்தை. அதுலேருந்து திரும்பியே பார்க்குறதில்ல. சொந்த பந்தம் வேண்டாம். இந்த கீரைக்காரமாக எனக்கு யார், ஒரு அவசரம் கூப்பிட்டோம் வந்தாங்க, பணம் கொடுத்தோம், இருந்தாலும் கூப்பிட்ட அவசரத்துக்கு வந்தாங்களா இல்லையா? அந்த மாதிரி யாராவது நமக்கு தெரியாதவங்க உதவி செஞ்சுட்டு போயிடுவாங்க. அது இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். மூணாவது பிரசவத்துக்காவது என் வீட்டுக்காரர் என் கூட வரணும்னு. இன்னொன்று, எதுக்காக நான் இப்போ மூணாவது குழந்த வேணும்னு ஆசைப்பட்றேன்னா, என்னைய மாதிரி என் பிள்ளைக்கு தனிச்சு ரெண்டு பிள்ளைங்க நின்றக்கூடாது. மூணாவது என்ன பிள்ளைனாலும் அவங்க பிற்காலத்தில் கலகலப்பாக இருக்கும்ல, மூணு குடும்பங்கும்போது பேரன் பேத்திக அப்படி ஜாலியாக சந்தோஷமாக இருக்குங்கிற ஒரு காரணத்துக்காக தான் சரி இருக்கட்டும் பெற்றுக்குறோம், நம்ம குடும்பம் கலகலப்பாக இருக்கும்ல, நாலு பேர் இல்லாமல் அஞ்சு பேருங்கும்போது பெருசாக தெரியுதா, அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அனுபவம் உங்கள் வீட்டில் நடந்திருக்கா, உங்களுக்கு நடந்திருக்காங்கிறத ஷேர் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். பாய்.